ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங் எவ்ரி ஒன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் பாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு தான் மழை நின்றுருக்கு. பட் ரெயின்போலாம் தெரியுது, பார்க்கலாம் மழை எந்த அளவுக்குன்னு. சிட்டி கொஞ்சம் கிளியராக இருக்குது. நானும் பயந்து பயந்து தான் வெளியே வந்தேன். என்னோட காரில் வரல, ஏன்னா தண்ணி எங்கே இருக்குமோ என்னவோன்னு பயந்து போய். பட் வந்த வரைக்கும் இது வரைக்கும் சிட்டி கிளியராக பண்ணியிருக்காங்க. நிறையா லாரி எல்லாம் வச்சு நைட்டு தண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து ஊற்றிருக்காங்க. பட் இருந்தும் O M R side and Poonamallee side, அதான் சொன்னேன் பாப்பா காலேஜ் சைடில், அந்த சைட்லலாம் இன்னும் வந்து மழையும் தண்ணியும் தேங்கி தான் நின்றுட்டுருக்கு. அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அகெயின் இப்போ மழை வந்து லைட்டாக ட்ரிசில் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வெயில் அடித்தது காலையில், பட் மறுபடியும் லைட்டாக மழை பெஞ்சிட்ருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாவம் தாழ்வான சைடில் இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே தண்ணி போயிருக்கும். ஏன்னா ரொம்ப அது மழை ரொம்ப பெஞ்சா பரவாயில்ல, ரொம்ப ஸ்லோவாக பெஞ்சிட்டு இருந்ததால் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே தண்ணி போயிருக்கும். அவங்களுடைய நிலைமைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். என்ன பண்ண முடியும், ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா இயற்கையோட அந்த சீற்றத்தை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அது அது ஆட்டோமேட்டிக்காக அதே நிற்கும் பொழுது தான் நான் இன்றைக்கோட நின்றுன்னு நினச்சேன். பட் அகெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ளவுடியாக தான் இருக்குது. ரொம்ப எல்லாரும் பயங்கர வேகத்தோடு அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா மழை வர்றதுக்குள்ளே போயிடணுன்ட்டு ஃபுல்லுமே இந்த இடம்லாம் வந்து ஆக்சுவலி இந்த அரும்பாக்கம் இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர தண்ணி தேங்கி நிற்கும். இந்த தடவை பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி இல்லை. ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க போல் இதில். என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? காலையில் உங்கள் வேலைகள் எல்லாம் பிஸியாக நடந்துகிட்ருக்கும். அந்த சமயத்தில் தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இன்றைக்கி ஆக்சுவலி நம்ம பேச போகிறது வந்து பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு. Not only பெண் குழந்தைகள், பெண்கள் எல்லாருக்கும் உரிய பாதுகாப்பு பற்றி தான் பேச போகிறேன். நீங்கள் உடனே பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்புனா உடனே போயிட்டு கராத்தே கற்றுக் கொடுக்கணும், இல்லை வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுக்கணும், அது கிடையாது. அது வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் கற்றுக் கொடுக்கறது கொடுக்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அது பிள்ளைகளுடைய திறமைகளை பொறுத்து. பட் பெண் குழந்தைகள், பெண்களின் பாதுகாப்புனா என்னன்னா, ஒரு பெண் ஒரு பெண் குழந்தையோ சமுதாயத்தை ஃபேஸ் பண்ணும்பொழுது அது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குன்றது அதை நம்ம கவனிக்கணும். ஓகேங்களா? அதோடைய சுற்றுப்புற சூழல், அந்த குழந்தை பழகுற இடம், பேசுகிறவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு ப ப நல்ல ஒரு இதாக இருக்காங்க. ரெண்டாவது, குடும்பத்தில் ஒரு பெண்களுக்கு எந்த அளவு பாதுகாப்பு இருக்குன்றது நம்ம வந்து அது ஒரு ஒரு கவனமாக பார்க்கணும். பெண் குழந்தைகளுக்கு குழந்தையில இருக்கும் பொழுதே, ஒரு குழந்தை வந்து வளர்ந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள், இது வந்து யார் யார்கிட்ட எப்படி எப்படி பழகணும், எப்படி எப்படி பேசணும், என்னென்ன பழ செய்யணுன்ற விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்க மறக்கக்கூடாது. ரொம்ப சாதாரணமாக ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அண்ணன் வேற, மற்ற ஒரு ஆண்னா வேற, அப்பா வேற, மற்ற ஒரு ஆண் வேற, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த குழந்தைக்கு பிரித்து பழக சொல்லி கொடுக்கணும். சிலர் வந்து நம்ம அதை சொல்லி கொடுக்க மாட்டோம். சிலர் அண்ணன்னு பழகுவோம், பட் அது அந்த அண்ணன்ற பழக்கம் அது தவறாக போய் முடியலாம். அதே மாதிரி சில பெண் குழந்தைகள் வந்து ரொம்ப கிளா கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஷிப் தானே சொல்லிட்டு எது பண்ணாலும் தப்பு இல்லை தப்பு இல்லைன்னு இருப்பாங்க. அதுவும் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான், அதோடைய லிமிட் என்ன, அதை எல்லாமே கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி பெண்களை வந்துட்டு கல்யாணம் பண்ண பிறகும் சரி, அந்த பெண் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கா அப்படின்றதும் நீங்கள் பார்க்கணும். அது குடும்ப குடும்பத்திலும் சரி, மாமனார் மாமியாரையாலேயோ இல்லை அந்த வீட்டில் உள்ள மற்றவங்களாலேயோ அந்த குழந்தைக்கு அந்த பெண்ணுக்கு என்ன வந்து இடர்வுகள் வந்தாலும் சரி, அதை நம்ம கவனிக்க மறக்கக்கூடாது. நம்ம அதை நம்மக்கிட்ட சொன்னால் தானே நமக்கு தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்படி பெண் நம்முடைய குழந்தைகளுடைய ஒரு சேஞ்சஸ் பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும் நம்ம குழந்தைகள்கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, அது என்னன்றதை கண்டுபிடிக்க மறக்கக்கூடாது. ஸோ அது நம்ம பெற்றோர்களுடைய கடமை. ஏன்னா நம்மளுடைய அந்த நைன்டிஸ் எயிட்டிஸ் இருந்த காலங்கள் வேறு, டூ தௌசண்ட்க்கு அப்புறம் இருக்கிற காலங்கள் வேறு. ஏன்னா அவங்களுக்கு சயின்ஸ் வளர வளர, படிப்புகள் வளர வளர எல்லாமே அவங்களுக்கு சாதாரணமாக தெரியுது. ஒரு காதல் கூட அவங்களுக்கு வேறு மாதிரி தான் தெரியுது. அதுலேயும் எத்தனையோ மாற்றங்கள் இருக்குது. அதே நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் இருந்த காதல்கள் வேறு, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட காதல் எல்லாமே ரொம்ப ஒரு சாதாரணமாக இருக்குது. ஒரு பிரேக்கப் ஆனால் கூட ஒரு கேப் இல்லாமல் அடுத்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறது, ஒரு கணவர் மனைவி ஒன்றா இருக்கும்போதே வேற ஒரு உறவுக்குள்ளே போகிறது, ரொம்ப எல்லாமே இப்போலாம் ரொம்ப சாதாரணமாக ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாமே ஓகே, என்னோட லைஃப் நான் வாழ்கிறேன், இது என்னோட choice, my choice my life அப்படின்ற வாழ்கிற மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாமே ரொம்ப டேக் it ஈஸின்னு ஆயிடுச்சு. ஆனால் எதையிலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு குறைபாடுகள் நடந்தால் மட்டும் லபோதிபோன்னு அடிச்சுக்கிறோம். இதுதான் எப்போவுமே நடக்குது. ஸோ எதுவுமே வருமுன் காப்போன்ற மாதிரி எந்த பிரச்சனைகளும் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு கவனம் எடுத்துக்கணும். யா என்ன நடந்தாலும் சரி, ஒரு தை பெண் குழந்தைகள் ஆகட்டும் பெண்களும் ஆகட்டும் தைரியமாக இருக்கணும். அதுக்குரிய சட்ட ஆலோசனை மையங்கள் இருக்குது, சட்ட இடங்கள் இருக்குது. அங்கே போய் உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், உங்கள் வீட்டில் ஒரு முதல்ல எந்த பிரச்சனையானாலும் உங்கள் தாய் தகப்பன்ட்ட சொல்லுங்கள். தாய் தகப்பன்ட்ட சொல்ல முடியலையா சகோதரி சகோதரன்ட்ட சொல்லுங்கள். அங்கேயும் சொல்ல முடியலையா உங்களுடைய நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். அப்பவும் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன் கிடைக்கலனா அதுக்குரிய சட்ட மையங்கள் இருக்குது, அங்கே போய் உங்களுடைய தேவைகளை சொல்லுங்கள். இந்த மாதிரி எனக்கு குறைகள் இருக்குது, இதை மாதிரி எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வீட்டில் எனக்கு இந்த மாதிரி ஒரு அப்யூஸ் நடந்துட்டுருக்கு, இல்லை நான் இருக்கிற என்னுடைய என்ன சொல்ல என்னுடைய மா மாமனார் மாமியார் வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல நான் படிக்கிற இடத்துல ஏதோ இடத்துல எனக்கு ஒரு குறைகள் நடக்குதோ அதை போய் சொல்லுங்கள். இல்லை ஸ்கூல்ஸை போனீங்கன்னா உங்கள் டீச்சர்ஸ் கிட்டே, நல்ல டீச்சர்ஸ் கிட்டே இந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு இருக்குன்றதை சொல்லுங்கள் சொல்லுங்கள் மறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எதையுமே வாய் விட்டு சொன்னாதான் மற்றவங்களுக்கு புரியும். நீங்கள் எல்லாத்தையும் மனசில் வச்சு தாங்கி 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 வேதனைகளை அனுபவிச்சுட்டே இருந்து இந்த சமுதாயத்தில் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, நமக்கு யாரும் மெடல் கொடுக்க போகிறதில்ல. நம்ம வழி நம்ம கஷ்டத்தை நம்ம தான் வந்து என்ன பண்ணணும், அதை வெளியில் சொல்லணும். ஸோ பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் சின்ன காலத்துலேருந்தே அதெல்லாம் சொல்லி கொடுத்து பழகுங்க. என்ன நடந்தாலும் வீட்டில் வந்து சொல்ல மறக்கக்கூடாது. என்னவா இருக்கட்டும், நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா கிட்ட சொல்ல மறக்க, யாராவது ஒருத்தர்கிட்ட யாவது சொல்லணும். அதை அந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் சோஷியல் மீடியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பெண் குழந்தைகளும் சரி ஆண் குழந்தைகளும் சரி கெட்டு போயிடுறாங்க. பட் பெண் குழந்தைகள் ரொம்ப ஈஸியாக ட்ராப் ஆயிடுறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸை பார்க்குறாங்க, அந்த இன்ஃப்ளூயன்சஸ் கொடுக்குற வார்த்தைகள், அப்புறம் அந்த அவங்க மேலே உள்ள ஒரு கிரேஸ், அந்த மாதிரி வந்து நம்மளும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆனால் எப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி இவங்க ஏதோ ஒரு மொபைல் ஃபோனை வச்சுட்டு இவங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க, அதை ஒரு நாலு பேர் பாராட்டுறது, அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் கேட்கும்போது அந்த குழந்தை பெண் குழந்தைகளுக்கு தன்னை அறியாமலே தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அது ஒரு மாய வலைக்குள்ளே போய் விழுந்துடுறாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கு தெரியல நம்ம செய்கிறது தவறா சரியானோடு தெரியாது. அந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலைக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குழந்தைகள் ரொம்ப கவனமாக இருங்க. படிப்பு படிக்கிறதும் சரி, உலக அறிவு கூட, அதே நேரம் உங்களை சுற்றியுள்ளவருடைய அறிவும் எடுத்துக்க கற்றுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிற கல்ச்சர் வேறு, இந்தியாவில் இருக்கிற கல்ச்சர் வேறு, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கல்ச்சர் வேறு. நீங்கள் போடுற உடையிலிருந்து நீங்கள் நடக்கிற விதத்துலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு கவனம் தேவை. நம்ம நம்ம அம்மா அப்பா எப்படி இருக்கிறோம். அன்றைக்கி நான் ஒரு ஒரு படத்தில் பார்த்தேன். அந்த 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 ஹீரோ போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு டிவோர்ஸ் கேஸ் மாதிரி போகிறாங்க. அப்போ அந்த ஹீரோ சொல்கிறாரு, நான் எங்கள் அம்மாவை பார்த்தது புடவையிலே பார்த்து வளர்ந்துட்டேன், நான் என் சகோதரியை ஆஃப் சாரி போட்டு பார்த்தே நான் வளர்ந்துட்டேன், புரியுதா? இப்படி ஒன்று ஒன்று இருக்கும்போது சமுதாயத்தில் வேறு வேறு விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு அடாப்ட் ஆகுறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல ஒரு சில விஷயங்களை போகும்பொழுது ஒரு சில விஷயங்களுக்கு போகும் பொழுது நீங்கள் எங்கே எங்கே எப்படி இருக்கணுன்றதை மறக்கக்கூடாது. கல்ச்சர் மாடர்ன் சொல்லிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச விதத்தில் நான் எப்படி வேணாலும் வாழ்வேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்ட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. ஸோ பெண்கள் எங்கே போனாலும் ஒரு பாதுகாப்போட ஒரு என்ன சொல்ல ஒரு கவனத்தோட பெண் குழந்தைகளுக்கு அதுக்கு சுதந்திரம் இருக்குது, சுதந்திரம் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு இருக்கு. எனக்கு ஆண்களுக்கு அளவுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அது பாதுகாப்பான முறையில் சுய ஒழுக்கத்தோட உங்களுடைய பர்சனல் என்ன சொல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட நீங்கள் அதை உபயோகப்படுத்த கற்றுக்கணும். உட்காந்துட்டு சோஷியல் மீடியாவில் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசுறதெல்லாம் கேட்டு அதெல்லாம் ஜஸ்ட் அவங்கவுங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக சொல்கிற விஷயங்கள், அதெல்லாம் உண்மை. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்க்குற விஷயங்கள் நம்முடைய நிஜ வாழ்க்கையில் அப்ளிகபிள் ஆகாது. ஸோ அது ஒரு கவனம் தேவை. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மைகள் கிடையாது. ஸோ ஒரு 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 ப்ராடக்ட் அவங்க சேல் பண்ணுறாங்கன்னா கூட அதில் எவ்வளோ குழப்பங்கள் இருக்குன்றது அது வாங்குறவங்களுக்கு தான் தெரியும். ஜஸ்ட் அவங்க அது யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ இன்னொருத்தருடைய ஆடம்பரமான வாழ்க்கையை பார்த்துட்டு நம்மளும் அந்த மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் the பெண்கள் தவறான பாதைக்கு போகிறீங்க, தவறான விஷயங்களில் ஈடுபடுறீங்க. ஸோ கவனமாக இருங்க. ஓகே, லைஃப் ரொம்ப ரொம்ப சின்னது, அது அழகாக வாழ்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அழகான வாழ்க்கை நம்ம தமிழுக்குன்னு தமிழ்நாட்டுக்கு நம்ம தமிழுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது இல்லையா, அதை பயன்படுத்தி அந்த ஒரு இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம மனம் போன போக்கில் வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? பெண் குழந்தைகளுக்கு சின்னதுலேருந்தே எல்லா நல்ல விஷயங்களும் சொல்லிக் கொடுங்க. எது நல்லது, எது நல்லதில்லை, எது கெட்டது, அது எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுங்க. ஸோ that பேசுகிற வார்த்தைகளில் கூட கவனம் தேவை, ஓகேங்களா? எது வேணாலும் பேசலாம், எது வேணாலும் சொல்லலான்றது இருக்கக்கூடாது. பெண் சுதந்திரம் நல்லது, அந்த பெண் சுதந்திரத்தை எப்படி உபயோகப்படுத்தணுன்றதும் பெண்கள் கையில் தான் இருக்குது, ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சால் இன்றைக்கி நாலு மணி லைவாக சந்திக்கலாம். ஏதேனும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். Take care, bye bye, love you all.